விவிதம் தம் தியாகராஜம் விபும் கல்யாணீம் கமலாம்பிகாஞ்சகலகே காருண்ய காதம்பினீம் குருஹேதத் கமலாலயம் ஹிருதி மகத் தீர்த்தஞ்ச சார்த்தாபிதோ சேவேதச்சுரபீ கிருதாகிலதிசம் சௌகந்தி காத்யம் சிரா ஆரூர் சிவாச்சாரிய பிரசாதேன சர்வாபீஷ்ட சித்திரஸ்து.
படுகிறார்கள். சதலபதி அண்ணாமணி அவர்களுக்கு சதலபதி அண்ணா அவர்களையும் கௌரவிக்கப்படுகிறார்கள்.
வசும் பகுபுத்திர லாபம் சதசம்பத்சரம் தீர்க்கமாயு தியாகராஜ பிரசாதேன சர்வாபீஷ்ட சித்திரஸ்து.
நமஸ்காரமா, சௌக்கியமா? தெரியறதா யாருன்னு?
ரமேஷ் சிவாச்சாரியார் வந்து தில்லையாடி ரமேஷ் சிவாச்சாரியார் எங்க அக்கா பையன், என்னுடைய மருமான். ரொம்ப சிறப்பாக பேசினார், ரொம்ப அருமையாக பேசினார், ரொம்ப சிறப்பாக இருந்தது.
இந்த சிவஸ்ரீகள் சங்கமத்தோட ஒரு ஸ்பெஷல் ஒன்று என்னன்னா, பாடசாலை வாத்தியார்கள் கையால அவளோட வைஃப் கிட்டையும் தரோம். ஏன்னா சிவாச்சாரிய பாடசாலை முதல்வர்களுக்கு எல்லா இடத்துலையும் ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கும். அவளோட வைஃப் ஏய் எங்கெல்லாம் உடுக்கணும். நம்ம குல தர்மத்தை காக்கிற நம்ம பாடசாலை முதல்வர்கள் அவளோட பாரியால கௌரவிக்கிறார்.
காரைக்கால்ல இருந்து சுந்தரனாவும் பாடசாலை ஆசிரியர் வந்திருக்கார். அவருக்கும் ஒரு கூட்டமைப்பு சார்பாக ஒரு சின்ன மரியாதை பண்றோம்.
ஸ்ரீ குருப்யோ நம. சதாசிவ சமாரம்பாம் ஸ்ரீகண்டாச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. எங்க குருநாதர் சொல்வார், எப்போதுமே இந்த கடைசி நேரத்தில் வந்து ஒரு 10 நிமிஷம் கொடுக்கும்போது நம்ம என்ன பேசணும்னு தெரியாது, அவெல்லாம் பேசி எல்லா விஷயமும் முடிச்சிருப்பா அப்படின்னு. அது மாதிரி குருநாதருடைய இங்கே சபையில் இருக்கக்கூடிய சபையோர்களுக்கும் சபை அத்தியட்சர்களுக்கும் அண்ணா அவர்களுக்கும் ரொம்ப நமஸ்காரம் சொல்லி சொல்லிட்டு, நம்மளுடைய இந்த சமூகத்தில் முன்னாடி எல்லாரும் சொல்லிகிட்டே தான் இருந்தால் இப்போதான் அதனுடைய அண்ணா சொன்ன மாதிரி அதனுடைய உத்தாரணம் அப்படிங்கிறது புனருத்தாரணம் அப்படிங்கிறது இப்போ வந்திருக்கு அப்படின்னு தெரிகிறது. அது மேலும் நல்ல கும்பாபிஷேகம் பண்ற அளவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது உங்களுடைய எல்லாருடைய தாய்மார்களுடைய கைகளில் தான் இருக்கு. இந்த எல்லா விஷயம் சொன்ன வாசி நான் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். ஏன்னா எப்போதுமே நடந்த விஷயத்தை சொன்னாதான் இவாளுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வயசு சொன்னாலே கல்யாணம் பண்றதுல வந்து பொண்ணுக்கு 22 வயசு 23 வயசு ஆறுது, பையனுக்கு வந்து நான் 35 வயசு ஆறுது, எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்கறது அப்படின்னு. எனக்கு அப்படிதான் நடந்தது. எங்க குருநாதர் அப்படிதான் பண்ணி வச்சார். குருநாதர் சொன்னார், இந்த பொண்ணை பண்ணிக்கணும்னு சொன்னார், பண்ணிட்டோம். அந்த பொண்ணை பண்ணிக்கணும்னு சொல்லி பண்ணிட்டா. எதுக்காக அப்படின்னா, ஒரே ஈக்குவல்ல உள்ள ஒரு வயசு 2 வயசு டிஃபரன்ஸ்ல உள்ள அந்த குழந்தைய கல்யாணம் பண்ணிட்டு வச்சோம் அப்படின்னா ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரியான மெச்சூரிட்டி இருக்கும். எப்பயுமே சுவாமி, அதனாலதான் சுவாமி வந்து அம்பாள் சின்ன வயசாக தான் இருந்தால் சுவாமி தான் பெரிய வயசுல கூடவராக இருந்தார். அப்பதான் அதுல அனுபவங்கள் நிறையா இருக்கும். வாழ்க்கையை வந்து சரிவர பாதையில் நடத்தின்னு போறதுக்கு அது ஒரு பெரிய ஒரு ஒரு அனுகூலமா இருக்கும். அப்படி இந்த ஒரு 7 வயசு 8 வயசு அப்படின்லாம் வித்தியாசம் பார்க்காம நம்மளுடைய குழந்தைகளை, பெண் குழந்தைகளை அந்த பையன்கள் கொடுத்தேன் அப்படின்னா அந்த பையன் அந்த பொண்ணை நன்னா பார்த்துப்பான். நம்ம எப்படி அப்பா எப்படி இருந்து பார்த்துப்பாரோ அதே ஒரு பாணியில அந்த பெண் குழந்தைய பார்த்துப்பார். அப்படி எங்களுடைய குருநாதர் அனுகிரகத்துல இந்த ஒரு பெரிய ஒரு எதார்ச்சியாக தான் நான் சார்கிட்ட வந்தேன். சார் சொன்னோடனே அந்த நீங்க வந்து இந்த அந்தர்முகம், நான் எப்போதும் இந்த அண்ணா சொன்ன மாதிரி கிரகஸ்தாலாம் கச்சம் கட்டின்னு தான் வரணும் அப்படின்னார். அண்ணா வந்து கரெக்டு தான். ஆனா அண்ணா என்ன பண்ணாரு, உங்க அந்தர்முகத்துல நீங்க சேர்த்துட்டேன் அப்படிங்கிறது சட்டையை கொடுத்து இதை போட்டுன்னு வரணும்னு சொல்லியே கொடுத்துறாரு போன மாசமே. அப்படி ஒரு சேஞ்சாகவும் இருக்கட்டும், ஓ பாடசாலை வாத்தியார்னா இப்படியும் இருப்பா இதே மாதிரி இருப்பா அப்படிங்கிறது நம்ம ஆத்து குழந்தைலாம் இப்படி சொல்லி நினைக்கிறா. நம்ம எங்க ஆத்துக்காரி என்ன எப்போதும் இப்படியே இருக்கல, நீங்க ஒரு சட்டை போட்டுங்க ஜம்முன்னு, ஒரு கிளாஸ் போட்டுக்கணும், வண்டி பைக் வாங்குவோம் அப்படிங்கிறா, என்ன என்ஃபீல்டு வாங்க போயிடலாம் அப்படிங்கிறா. அப்படி இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி எதுக்காக அப்படின்னா நான் வேற யார் சொன்னாலும் கேட்க மாட்டோம் பாருங்க. நம்மளோட சக்தி சுவாமியே கேட்டார், சக்தி ஈஸ்வரஸ்ய கரணம் அப்படின்னு சொல்ற மாதிரி சுவாமியே கேட்டார், அதனால நாங்களும் கேட்கிறோம் அப்படின்னு சொல்லி கொண்டு எல்லாரும் இந்த எங்களுடைய வர குழந்தைகளுக்கு பெண் கொடுக்கணும். அந்த பெண்ணானது இந்த தழைத்தோங்க சிவஸ்ரீகளாக இருக்கக்கூடிய அத்துணை பேரும் அனுகிரகம் பண்ணணும், அவெல்லாம் மனசு வைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு நன்றி, நமஸ்காரம்.
அதாவது ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம சமூகம் வந்து ரொம்ப சொல்றேன்னு நினைக்காதீங்க, ரொம்ப நலிவடைஞ்சிருந்தது. என்னுடைய 10-12 வயசுக்கு 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி நமஸ்காரம், சாக்கு படுதா தொங்கும், மூங்கிய தட்டி அடைச்சிருக்கோம், ரைட்டா? அந்த சமூகத்தை அவங்க பெரியோர்கள் முன்னோர்கள் பண்ண பூஜா பலன் தான் நம்ம இன்னைக்கு சிறப்பா இருக்கோம். இன்னைக்கு எல்லாரும் சௌரியமா இருக்கோம். சௌரியமா இருக்க இல்லைங்கிறது ரொம்ப கம்மி, ரொம்ப குறைச்சல். எல்லாரும் அவங்க பண்ண புண்ணியங்கள் சாதாரண ஒருபடி அரிசிக்கும் அப்போ 1/4 ரூபா 8 காசுக்கா பூஜை பண்ணாங்க. அவங்க பண்ண பூஜா பலன் தான் இன்னைக்கு வம்ச விருத்தி ஆயிருக்கு.
அவங்களுடைய பலன் தான் நம்ம இன்னைக்கு இந்த மண்டபத்தில் உட்கார்ந்துருக்கோம். அவங்க பண்ணல பூஜை எதையுமே அவங்க குறிக்க மாட்டாங்க. எங்க அப்பாலாம் வந்து சுவாமியை பத்தி இதை பத்தி தான் விளக்கம் பேசுவாங்க. நான் சொல்றது 35-40 வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளவு ஒரு சிறப்பாக அவங்க பூஜை பண்ணிருக்காங்க. அந்த சமூகத்தை நல்ல வளர்ச்சி. பாடசாலை அண்ணாக்கள் எல்லாமே சிறப்பா இருக்காங்க. எல்லாம் அருமையா பாடம் நடத்தக்கூடியவங்க. பாடசாலை ரொம்ப சிறப்பா இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி. இவ்வளவு பேர் வந்து நம்ம சிவஸ்திரீகள் இவ்வளவு பேர் வந்து பெரிய பாக்கியம், பெரிய மகிழ்ச்சி. மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும் சுவாமியை வேண்டிக்கிறேன். பெரிய ஒரு சிறப்பு. ஆனால் நம்ம சமூகத்திற்கு, நம்மளுடைய ஆத்மாவுக்கு, நம்மளுடைய குழந்தைகளுக்கு ஒரு தர்மம் பண்ணணும், ஒரு புண்ணியம் பண்ணணும். அது ஆபத்சமமா இருந்தாலும் சரி, போதாயம் சரி, நம்ம தான் நிர்ணயிக்கக்கூடியது, நம்ம தான், வேற யாருக்கும் தெரியாது. தயவு செய்து எல்லாம் வேதாச்சாரியார், சிவாச்சாரியார், அதுக்கப்புறம் அடுத்த தொழில் வந்து சிவாச்சாரியார். ஆக இதெல்லாம் மிஸ்ரம் பண்ணி எல்லா பையனுக்கு பொண்ணு கொடுக்கணும். சுத்தி முத்தி ஏன் வரேன்னு சொன்னாங்க, இதே சொல்றேன், எல்லாரும் சொன்னே சொல்ல நினைக்காதீங்க. நம்மளுடைய கடமை, நம்ம எதுல இருந்து வந்தோம், நம்ம முன்னோர்கள் கஷ்டப்பட்டு நம்மளை உருவாக்குறாங்க, அந்த வழி நம்ம வந்திருக்கோம். அந்த சிவனுக்கு நம்ம இந்த சிவனுக்கும் இந்த சிவாச்சாரிய சமூகத்துக்கும் என்ன பண்ண, ஒரு தர்மம் பண்ணணும் இல்லையா? நம்ம வாழ்நாள் எத்தனையோ வருஷம், 100 வருஷம் ஆகிறோமோ 80 வருஷம் ஆகிறோமோ, அது ஆண்டவனுடைய கணக்கு. நம்ம சமூகத்திற்கு ஒரு தர்மம் பண்ணணும், நம்ம ஒரு புண்ணியத்தை சேர்த்துட்டு போகணும். இப்ப ராஜாக்கள் கோயில் கட்டணும் தானே ராஜா பத்தி பேசுறோம். அவன் எப்படி இருந்தானே உருவமே தெரியாது, போட்டோ கிடையாது, கேமரா கிடையாது, ஒண்ணும் கிடையாது. சும்மா படத்துல வரைஞ்ச வச்சு இந்த ராஜராஜ சோழன் கட்டினான், ராஜேந்திர சோழன் கட்டினான். அவன் என்ன பண்ணா வாழ்க்கையில சாதிச்சான். முசாம் தீட்சை தியாகர் சாமா சாஸ்திரியிலிருந்து பாட்டை பாடிட்டு போனாங்க. அவங்க உருவம் அழிஞ்சு போச்சு, அவங்க பேர் இன்னைக்கு நிக்குது. நம்மளுடைய பேர் நிக்கணும்னா நம்ம சமூக பெண்களுக்கு, மாணவர்களுக்கு, சமூக மாணவர்களுக்கு பொண்ணு கொடுக்கணும். அது ஆபத்தமானாலும் சரி, போதகமானாலும் சரி, நம்ம நிர்ணயிக்கிறது தான் அது. தயவு செய்து நான் சொல்ல நினைக்காதீங்க, ரெண்டையும் நிர்ணயம் பண்றது நம்ம தான். அதனால பொண்ணை கொடுத்து நம்ம சமூகத்தை வளர்ச்சி அடைய வைக்கணும். தயவு செய்து உங்களுடைய பாதாரந்தத்தை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். எல்லா வளர்ச்சியிலும் இதுதான் ரொம்ப முக்கியம்.
இருக்கிற இந்த நிலைமை வந்து எங்க சிவஸ்ரீகளால நிச்சயமா மாறும். மிக்க நன்றிண்ணா. சுந்தர நிகழ்ச்சிகள் நம்ம சிவாச்சாரியார் குழந்தைகள் சுந்தரம்.
ஒருத்தருக்கு மரியாதை செய்யும் பொழுது நம்ம சும்மா உட்காந்துருக்கலாமா? தெரிக்கணும் கையெல்லாம்.
கலந்துக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். உங்கள் ஜாதகம் எடுத்துன்னு வந்திருப்பீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு. இந்த ரைட் சைடில் அந்தர்முகம் இருக்கிற போர்டு கீழே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்கா. பொண்ணு புள்ள ஜாதகம் எடுத்துன்னு வந்தவா அங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அண்ணா சொன்ன மாதிரி நம்ம சமூக வளர்ச்சிக்காக நிதி வழங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க அந்த டீம் கிட்டேயே நீங்க பணத்தை கொடுத்து ரெசிப்ட் வாங்கிக்கலாம்.
தேவாம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உமாசகாயம் பரமேஸ்வரம் பிரபும் த்ரிலோச்சனம் நீலகண்டம் பிரசாந்தம் தியாத்வா முனிர்கச்சதி பூதயோனிம் சமஸ்த சாட்சிம் தமசப்பரஸ்தாத். இணையாலும் இணையிலா இடைமாமருதன் கழலினைகளை வணங்கி இந்த தியாகேச பெருமான் அருள் புரிகின்ற பிறக்க முக்தி தரும் கஷேத்திரமாக விளங்கக்கூடிய திருவாரூரிலே நமது ஆதிசைவ கூட்டமைப்பினுடைய இந்த சிவஸ்திரீகள் சங்கமம் என்கின்ற இந்த நிகழ்ச்சியானது தொடர்ந்து பல்வேறு திருத்தலங்களிலே சிறப்புற நடந்தது போல நமது திருவாரூரிலும் சிறப்பான முறையிலே நிகழ்கிறது. இதிலே கலந்து கொண்டுள்ள அனைத்து உமாமகேஸ்வர சுரூபமாக இருக்கக்கூடிய சிவாச்சாரிய குல ஸ்திரீகள் சமேத சிவஸ்ரீகள் எல்லோரையும் வரவேற்று நமஸ்கரித்து என்னுடைய உரையை துவங்குகிறேன். இங்கே அடுத்ததாக இந்த பரத நிகழ்ச்சியானது இருக்கிறது. அதனால ஒரு சின்ன விஷயம், இப்போ அழகா நிறையா விஷயங்களை நாம பேசின்னு இருக்கோம். தாவரங்கள்ல ஒட்டுண்ணின்னு ஒன்று உண்டு. இந்த மரத்துல பெரிய மரங்கள்ல ஒரு சின்னவா ஒரு கிளை மாதிரி முளைச்சி பெருசா வளரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிராணிகள்ல வௌவால் அப்படின்னு ஒரு பிராணி இருக்கு. கோவிலெல்லாம் நிறையா இருக்கும், நம்ம பார்த்துருக்கலாம்.
வாரியார் சொல்லுவார், கோவில்ல உள்ள சொத்துக்களை எல்லாம் சாப்பிட்டவர்கள் இந்த மாதிரி வௌவாலால சாப்பிட்ட வழியாகவே வெளியே தின்றுருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவார் அவர். அது மாதிரி இந்த வௌவால்னு ஒன்றை கேள்விப்படுறோம் நாம. இந்த வௌவாலுக்கு ஒரு விசேஷம் உண்டு, இந்த ஒட்டுண்ணிக்கு ஒரு விசேஷம் உண்டு. இந்த ஒட்டுண்ணிங்கிறது என்ன ஆச்சுன்னு கேட்டேன்னா, பூமியில ஒரு விருட்சமாக வளர வேண்டிய ஒரு விதையானது பார்த்தீங்கன்னா நம்ம வரும்பொழுது பார்த்துருக்கலாம், ஒரு பனை மரத்துல ஒரு அரச மரம் முளைச்சிருக்கும். ஒரு ஏதோ ஒரு மரத்துல வேற ஒரு மரம் ஒண்ணு, அதுல நம்மளா வச்சு வளர்க்கறது வேற, அந்த மரத்து மேலேருந்தே வரும். இந்த இயல்பாக அந்த மரங்கிறது கீழே தான் வளர வேண்டியது, ஆனா சந்தர்ப்ப வசத்தினால அது ஒரு மரத்து மேல வளர்றது. அதே மாதிரி இந்த வௌவால்ங்கிறத வந்து அது ஒரு பாலூட்டி, குட்டி போட்டு பால் கொடுக்கின்ற இனம். சரி, அதை பிராணியில சேர்த்துருவோம் அப்படின்னா அதுக்கு ரெக்கை இருக்கும். அதனால பறவையிலையும் சேர்க்க முடியாது, பிராணிகளையும் சேர்க்க முடியாது. அது மாதிரியான ஒரு சங்கடமான சூழ்நிலையில நம்முடைய சமூகம் மாட்டின்னு இருக்கு. இந்த வௌவா மாதிரி நாம வந்து நம்ம நபர்கள்லயே நிறைய பேருக்கு நாம பிரம்மண்யமா இல்ல தனியா அதை விட தனியா இன்னொரு வர்ணமா அதிவர்ணாசிரமியா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு ரொம்ப பேருக்கு. எதா இருந்தாலும் அடிப்படை வேதம்ங்கிறது மாதிரி அடிப்படை பிரம்மண்யம் தான். அதுக்கப்புறம் தான் மேல நாம யாரை என்ன உபாசனை பண்றோம், என்ன ஆச்சாரியருங்கிறது இல்லையா? அதே மாதிரி நமக்கான இடங்கள் இந்த பூமியில இருந்ததெல்லாம் நம்மள்ட்டேருந்து போயிடுத்து. கோவில்களாக இருக்கட்டும், நாம வச்சிருந்த தர்மஸ்தாபனங்களா இருக்கட்டும், மடாலயங்களா இருக்கட்டும். இப்ப சமீபத்துல இந்த திருவானைக்காவல் புராணம் வெளிவந்திருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா 18 மடாலய குருமார்களை பத்தி அதுல ஒரு வரி வருது. அவெல்லாம் அந்த திருவானைக்காவல் புராணத்துல குறிப்பிடப்படுறா. அந்த அவெல்லாம் என்ன யாருன்னு கேட்டா அதுக்கு உரை எழுதினவர் சிவாச்சாரிய மடங்கள் 18 ஆச்சாரியர்கள்னு அதுல சொல்லியிருக்கு. அது எங்க இந்த மடங்கள் எங்க இப்ப? அதனாலதான் நான் சொன்னேன், நமக்கான நிலங்கள் நமக்கான வாழ்வாதாரங்கள் நம்மிடம் இல்லை. ஒரு விஷயம்.
கொஞ்சம் எல்லாரும் அமைதியா கேட்டீங்கன்னா அண்ணா சொல்ல வர கருத்து என்னங்கிறது நம்மளால உள்வாங்கிக்க முடியும்.
ரெண்டாவது விஷயம்,
கொஞ்சம் எல்லாரும் சேர்ல உட்காந்து அமைதியா கேளுங்க ப்ளீஸ்.
ரெண்டாவதாக ஒரு விஷயம் என்னன்னா, எல்லா நிறுவனங்களையும் நடத்துறதுக்கு கவர்மெண்ட் முதலானதெல்லாம் உதவி பண்றது. ஒரு பெரிய ஸ்தாபனம் இருக்குன்னா, ஒரு அறநிலையம் இருக்குன்னா அதுக்கு கவர்மெண்ட் ஒத்தாசை பண்றது.
நாம ஏதாவது ஒண்ணு ஆரம்பிச்சோம்னா அதற்கு வெளிப்பகுதியிலிருந்து வரக்கூடிய ஆபத்துகளும் எதிர்ப்புகளும் அதிகமா இருக்கு. அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய எதிர்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. அதனால நமக்கு தனியாக நடத்துவதற்கு கல்வி நிறுவனங்கள் முதலானதெல்லாம் இல்லை. இப்ப வந்து இந்த தமிழ் முறைப்படி கும்பாபிஷேக பாடத்தெல்லாம் இந்த SRM கல்லூரியில இந்த சத்தியவேல் முருகனார்லாம் நடத்துறார். அதுல பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு அந்த படிக்கிறவாளுக்கு 3000 ரூபாய் பணம் கொடுக்குறா, உதவித்தொகை மாதிரி படிக்கிறவாளுக்கு. அந்த பாடத்துல போய் பேரு பதிவு பண்ணிட்டா போறோம், மாசம் மாசம் 3000 ரூபாய் வருது. ஆனா இப்பவும் பல கோவில்கள் பூஜை பண்ணிட்டு இருக்கிற குருக்களுக்கு 300 ரூபா 500 ரூபா மாத சம்பளம் பல வருடங்களாக வந்து சேரவில்லை. அப்ப நாம என்ன பண்ணப்படுகிறோம்? கட்டம் கட்டப்படுகிறோமா? நம்மளுடைய வாழ்வாதாரங்கள் ஏற்கனவே எழுந்துட்டு நாம ஒட்டுண்ணிகளாக ஆயிட்டோம். வேற ஒரு மரத்திலேயோ வேற ஒரு இடத்துலயோ நம்மளை போய் நாம அதுல ஒட்டிண்டு அது மூலமா நம்ம ஜீவிச்சுட்டு இருக்கோம். அதை பார்த்துட்டு அவன் என்ன கேட்கறான்? நீ பனைமரமா ஆலமரமான்னு நம்மளை கேட்கறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளுடைய வேர் நம்மள்கிட்ட இல்லை அப்படின்னு அர்த்தம். ஃபேஸ்புக்ல எல்லாம் பார்த்தேன்ல, நான் ஒரு ஸ்ரீமடத்துல இருக்கேன் அப்படின்னா என்ன ஸ்ரீமடம் சார்ந்து விமர்சிக்கிறான் இல்லையா? அப்படியாக நாங்க ஏன் அங்க போய் இருக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது அப்படின்னா, அங்க இருக்கிறதுனால ஒன்றும் குறைவில்லை, அவளும் தர்மத்தை ரட்சிக்கிறான். சங்கராச்சாரியர் தான் சன்மத ஸ்தாபனம் பண்ணார், சைவமும் அதுல ஒண்ணுதான். அதனால அது பிழை இல்லை, அதுக்காக சொல்லலை. கேட்கிறவாளுக்கு நான் பதில் சொல்றேன், விவரம் புரியாம கேட்கிறவாளுக்கு சொல்றேன். என்ன சொல்றவர்னா, அங்க ஏன் நாங்க போய் இருக்கோம்? ஒரு சைவ மடத்தை நம்பி நாம ஏன் இருக்க வேண்டியிருக்கு? ஒரு கவர்மெண்ட்டை நம்பி நாம ஏன் இருக்க வேண்டியிருக்குன்னா, என்னுடைய சுய சார்புகளை எல்லாம் வேர்களை எல்லாம் ஒன்று அறியாமையில்லால் நாம் மறுத்து கொண்டோம், அல்லது திட்டமிட்டு பலரால் பறிக்கப்பட்டது. ஒரு ஒரு இடத்துல சொல்லுவா, இவர்களால இந்த சிவாச்சாரியருக்கு பிரச்சனை வந்தது, அக்ரஹாரத்தால பிரச்சனை வந்தது, இவாளால பிரச்சனை வந்தது, செட்டியார்களால பிரச்சனை வந்தது, முதலியால பிரச்சனை வந்ததுன்னா, யாரும் எந்த காலத்திலையும் அரசனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நம்மளை எப்பொழுதுமே அவர்கள் குருமார்களாக வைத்துக் கொள்ள விருப்பப்படவில்லை. அவர்கள் எப்பொழுதும் நம்ம அவளுக்கு ஒரு சாதாரண ஒரு தொண்டாளனாகத்தான் இருக்க விருப்பப்பட்டிருக்கா. நேரா நமஸ்காரம்பா, சாமி மாதிரி கிடையாதும்பா, என்ன இப்படி வீடியோ எல்லாம் எடுத்துட்டு இருக்கா, அதனால தைரியமா சொல்றேன். நான் நிறையா போய் நிறைய பேரை போய் சேரணுங்கிறதுக்காக சொல்றேன். எல்லாரும் எப்படி நம்மளை நடத்துறான்னா, நம்மள்ட்ட அவளுடைய காரியம் ஆகிற வரைக்கும் நம்ம நமஸ்காரம் பண்ணுவா. அதுக்கப்புறம் அவ சொன்ன உடனே போய் அவள் ஏவிய பணிகளை எல்லாம் அந்த க்ஷணத்துல முடிக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட தான் அவ செய்யறா இல்லையா? அந்த விஷயத்துல பார்க்கும் பொழுது ஸ்ரீமடம் அவளை விட 100 மடங்கு உயர்வு. அவ நம்மளை சுதந்திரமா வச்சிருக்கா. உங்களுடைய தர்மங்களை எல்லாம் நீங்க காப்பாத்துங்க, அதுக்காக தான் உங்களை வச்சிருக்கோம்.
இந்த மாதிரி ஸ்மார்த்த தர்மங்கள்லாம் பண்றதுக்கு நாங்க நிறைய தர்மம் வச்சிருக்கோம், நீங்க சைவத்தை நிறைய இது பண்ணுங்க, ஆகமங்களை அபிவிருத்தி பண்ணுங்கன்னு தான் அவ சொல்றா. அதனால அப்படிப்பட்ட விஷயங்கள் நமக்கு காலகாலமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒருத்தர் ஒருத்தர் அவாவாளுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்றா. அதுக்கு ஆதரவும் எதிர்ப்பும் நம்மள்ட்டயே இருக்கு. ஆனா நாம புரிந்து கொள்ள வேண்டியது, நம்முடைய ஆதாரங்கள் இழந்து நம்மளுடைய வேரடி மண்ணோடு பறிக்கப்பட்டு விட்டதால் இப்ப நாமெல்லாம் எங்கேயோ இட்ட ஒரு பறவையினுடைய எச்சத்திலே ஒரு வேற ஒரு மரத்திலே தோன்றிய ஆலமரமாகத்தான் நாமெல்லாம் இருக்கோம். ஏன் ஆலமரம் சொல்றேன்னா, பரமேஸ்வரன் ஆலமர் செல்வன், அதனால அதை ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அப்படி ஒரு ஒட்டுண்ணியா தான் நாம வளர்ந்துட்டு இருக்கோம். இப்ப நம்மளுடைய வேர்கள் கீழே இல்லை, அதுகள் நோக்கி வளரணும் நாம. அதுக்கு இந்த மாதிரியான கூட்டமைப்புகள் எல்லாம் நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான் பண்ணிட்டு இருக்காவா. இவ்வளவு கேஸுகள்லாம் போட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னா, நம்மளுடைய ஆதாரமான இடம் எது, நம்மளுடைய பூமி எது, நமக்கான சோர்ஸ் எது, நம்ம நடத்தக்கூடிய பாடசாலைகளுக்கு நிரந்தர நிதி வைப்புகள் எது, எந்த அரசாங்கம் நமக்கு உதவி செய்கிறது, எந்த கல்விச்சாலை நமக்கு சர்டிபிகேட் செய்கிறது. ஆனா நீ படிச்ச சர்டிபிகேட் செல்லாதுன்னு சொல்றதுக்கு மட்டும் நீதிமன்றங்கள் துணை போகின்றன. ஆகையினால நம்மளுடைய இவைகள் அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் அது நீதித்துறை மூலமாகத்தான் நம்மளால செய்ய முடியும். ஆகையினால அதை ரொம்ப அருமையாக இந்த சேவா சங்கமானது செய்து கொண்டிருக்கிறது, கூட்டமைப்பானது. சேவா சங்கம் வந்துடுத்தா ரைட் ரைட்டு. ஆதிசைவ சிவாச்சாரியர்கள் எல்லாம் நம்மளுது தானே, ஏன்னா கூட்டமைப்புன்னு வந்துடுத்துல்ல.
எல்லாம் நம்மளுதான், எல்லாமே நம்மளுதான்.
ஆமா, மனுநீத சோழனுடைய பூமி இது. ஆமா, கரெக்டா சொல்றாரு பாருங்க. மனுநீதி சோழனுடைய பூமி, அவர் வாழ்ந்த இடம் இது. மனுவை பத்தி இவன் நமக்கு பாடம் எடுக்கிறான். சோழ அரசனே மனுவா தான் இருந்திருக்கார் இல்லையா? மனு நீதியை எதுக்குறேன்னா சோழர்கள் வேண்டாம், தமிழர்கள் வேண்டாம்னு அர்த்தம். அதனால நாமெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, எல்லோரும் இந்த ஒற்றுமை முதலானதெல்லாம் மனசுல வச்சுட்டு நம்மளுடைய விஷயங்கள், ஆசாபாசங்கள், கொண்டாட்டங்கள் இவைகள்லாம் ஒரு பக்கம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்சம் முனைப்போட பரீட்சைக்கு படிக்கிற குழந்தைகள் மாதிரி நம்மளுடைய சமூகத்திற்கான முன்னேற்றங்களை எடுப்பதற்குரிய மார்க்குகளை நாமெல்லாம் எடுக்கணும். அதுக்கான முயற்சிகளை எல்லாரும் சின்ன சின்னதா அவ அவ ஆத்துல எடுங்கோ. முன்னேற்பாடுகளை இவ சொல்லித்தரா, நாம பின்பற்றினா போறோம், நிறைய விஷயங்களை நாம சாதிக்க முடியும். எல்லோருக்கும் நமஸ்காரம். சுவாமியினுடைய அனுகிரகம் எல்லாரும் கிடைக்கட்டும். நாம எண்ணியவாறு நம்மளுடைய தனிப்பட்ட அமைப்புகளானது உலகத்திலே உயர்ந்து உலக முன்னாடி எப்படி நாம பயனுடையவர்களாக இருந்தோமோ, உலகத்திற்காக பரார்த்தத்துக்காக நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோமோ, அதே மாதிரி தொடர்ந்து இருப்பதற்கான ஆதாரங்கள் நமக்கு கிடைக்கும். இது பகவத் சங்கல்பம் அப்படின்னு சொல்லி ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி. ஏன்னா அவர் தான் நமக்கு அரசர். அதனால சொல்லிட்டு சுவாமியினுடைய அனுகிரகத்தினால பூர்த்தி பண்றேன். நம பார்வதி பதஜே.
நன்றி.
ரொம்ப நன்றி அண்ணா. நமக்கே தெரியாம நாம எப்படி ஏமாறப்பட்டு இருக்கோம் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொன்னீங்க. இதை கேட்கும்போது எங்களுக்கு வியப்பாதான் இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி நம்ம சமூகதாயத்தோட அங்கீகாரத்தை திருப்பி மீட்டு கொண்டு வர்றதுக்கு எங்களால என்ன
சிவஸ்ரீ சங்கமத்துல கூடுவாஞ்சேரி கணேசன் அண்ணா மரக்கன்றுகளை பாடசாலை வாத்தியார்களுக்கு வழங்குகிறார். மணி முன்னாடி வந்துருங்க மணி.
பாடசாலை அண்ணாவோட மன்னிகளை வந்து கௌரவிக்கிறதுக்கான நிகழ்ச்சியா நம்ம பாலா அண்ணாவோட சிவஸ்ரீ பானுமதி மன்னி வந்திருக்கா. பானுமதி மன்னிக்கு கௌரவம் படுத்த மன்னி அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன்.